வணக்கம். வெறுங்கையோடு செல்லக்கூடாது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்காக சுவர் ஏறி குதித்து rahul gandhi அவர்கள் செய்த செயல். நெகிழ்ந்து போன முதலமைச்சர் மு க Stalin. அப்படி rahul gandhi அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழகத்தில் வரும் பத்தொன்பதாம் தேதி lokshaba தேர்தல் நடைபெற உள்ளது. தமிழகத்தில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி உள்ளது. இதையடுத்து rahul gandhi அவர்கள் முதல் முறையாக lokshaba தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகு நேற்றைய தினம் தமிழகம் வந்தார். அதாவது பிரச்சாரம் செய்வதற்காக நேற்றைய தினம் தமிழகம் வந்த rahul gandhi அவர்கள் முதலில் நெல்லையில் நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டார். அப்போது நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் ஆகிய தொகுதிகளின் வேட்பாளர்களை ஆதரித்து rahul gandhi அவர்கள் பிரச்சாரம் செய்தார். அதன் பிறகு rahul gandhi அவர்கள் கோவை செட்டிப்பாளையத்தில் நடந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றார். இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்க முதலமைச்சர் மு க Stalin அவர்களும் சென்னையிலிருந்து கோவை வந்திறங்கினார். அதன்படி கோவை பிரச்சார பொதுக்கூட்டத்தில் ராகுல் காந்தியும் முதலமைச்சர் மு க Stalin அவர்களும் ஒரே மேடையில் பங்கேற்றனர். இருவரும் கோவை திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார், பொள்ளாச்சி திமுக வேட்பாளர் ஈஸ்வரமூர்த்தி, கரூர் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ஜோதிமணி ஆகிய மூன்று பேருக்கும் ஆதரவாக வாக்கு சேகரித்தனர். மேலும் மத்திய பாஜக அரசின் கொள்கைகளை விமர்சனம் செய்ததோடு இந்திய கூட்டணிக்கு ஏன் ஆதரவு தர வேண்டும் என்றும் மத்தியில் ஆட்சி மாற்றம் நிகழ வேண்டும் என்றும் பேசினர். இந்த நிலையில்தான் நேற்று இரவு கோவையில் முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு கிஃப்ட் கொடுப்பதற்காக rahul gandhi செய்த செயல் ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதாவது பொதுவாகவே முதலமைச்சர் மு க Stalin அவர்களும் rahul gandhi அவர்களும் ஒருவர் மீது ஒருவர் நல்ல மதிப்பும் மரியாதையும் கொண்டிருப்பவர்கள். பலமுறை rahul gandhi அவர்கள் தமிழகத்திற்கு வரும்போது முதலமைச்சர் மு க Stalin அவர்களை அவரது வீட்டிற்கே நேரில் சென்று சந்திப்பார். தற்போது மட்டுமல்ல, திமுக ஆட்சியில் இல்லாத போதும் rahul gandhi மற்றும் சோனியா காந்தி ஆகியோர் தமிழகம் வரும்போதெல்லாம் stalin அவர்கள் வீட்டிற்கு சென்று அவரது குடும்பத்தினரோடு மிகவும் இயல்பாக பழகுவார்கள். இந்த நிலையில்தான் நீண்ட நாட்களுக்கு பிறகு நேற்றைய தினம் தமிழகம் வந்த rahul gandhi அவர்கள் முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்காக கோவையில் செய்த செயல் ஒன்று அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது நேற்று இரவு rahul gandhi அவர்கள் கோவையில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள சாலை மார்க்கமாக வந்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென ஒரு இடத்தில் காரை நிறுத்திய rahul gandhi அவர்கள் சட்டென காரிலிருந்து இறங்கி சென்று சாலையின் மத்தியில் இருந்த தடுப்புச் சுவரை தாண்டி குதித்து எதிர்புறமாக இருந்த பேக்கரிக்கு சென்றார். rahul gandhi அவர்களது இந்த செயலை அங்கிருந்த யாரும் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. பின்னர் பேக்கரிக்கு சென்ற rahul gandhi அவர்கள் இனிப்பு வகைகளை வாங்கினார். அப்போது ஒருவர் யாருக்கு வாங்குகிறீர்கள் என ராகுல் காந்தியிடம் கேட்க rahul gandhi அவர்கள் என் சகோதரர் ஸ்டாலினுக்கு என்று தெரிவித்தார். பின்னர் வாங்கிய ஸ்வீட்டுகளுக்கு தன்னுடைய பர்சிலிருந்து காசு எடுத்துக் கொடுத்த rahul gandhi அவர்கள் அங்கிருந்த ஊழியர்களின் விருப்பத்திற்கு ஏற்ப அவர்களோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டார். பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு சென்ற rahul gandhi அவர்கள் பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்திற்கு சென்றார். அப்போது முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் rahul gandhi அவர்களை வரவேற்றார். அப்போது சட்டென தான் வாங்கிய ஸ்வீட் பார்சலை முதலமைச்சர் மு க Stalin அவர்களிடம் கொடுத்தார் rahul gandhi. அதனை முதலமைச்சர் மு க Stalin அவர்களும் முகமலர்ச்சியோடு பெற்றுக்கொண்டார். இந்த ஒரு நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை நெகிழ்ச்சியடைய வைத்தது. இதற்கிடையே rahul gandhi அவர்கள் இரவில் சாலை தடுப்பு சுவர் ஏறி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்காக இனிப்புகள் வாங்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை ஒரு கூட்டணி கட்சி தலைவராக பார்க்காமல் தன்னுடைய சொந்த அண்ணனாக கருதும் rahul gandhi அவர்கள் அவரை பார்க்கும்போது வெறுங்கையோடு செல்லக்கூடாது என்பதற்காக நடுரோட்டில் காரை நிறுத்தி சுவர் ஏறி குதித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்காக இனிப்புகள் வாங்கி சென்ற rahul gandhi அவர்கள் செய்த இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.